அதாவது சிம்பிளான விஷயம் தாங்க. இந்த சபரி அப்படின்ற பையனை இப்ப நிறைய பேர் பிக் பாஸ்ல வச்சு திட்டிக்கிட்டே இருக்காங்க. என்ன அமைதியா இருக்காரு? சொல்லப்போனா தர்பி ஸ்டார் கூட வந்து அவரை ரொம்ப கலாய்ச்சிட்டு இருந்திருப்பாரு. அவர் யோகா பண்றதா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் அவர் பேசுறது விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படின்ட்டு தன்னைத்தானே சொல்லிக்கிறதுன்னு நிறைய இடங்கள்ல அவமானப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லா சண்டைக்கும் இடையில போயிட்டு சமாதானப்படுத்துறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அமைதியா இருக்கிறதா இருக்கட்டும், இவர் நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள பார்வதி, அதுக்கப்புறமா தர்பூசணி நிறைய பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. புதுசா வந்த வைல்ட் கார்டுமே இவரை கலாய்க்க தான் செஞ்சாங்க, இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்குமே சரியான ஆன்மீக பற்று அவருக்கு அதிகமாக இருக்கா, முருகர் பக்தரா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவரை கூப்பிடுவாங்களா, கொடைக்கானல் போகலான்னு கூப்பிட்டா அவர் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருப்பாராம். ஆனால் கடைசி நிமிஷத்துல அவரை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்களா. இது நிறைய இடங்கள்ல நடக்குமா. அவரோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே வந்துட்டு இமோஷ்னலி ஸ்ட்ராங்கான பர்சன் தான். அதே மாதிரி காதல் மேலே பெரிய நாட்டம் இல்லாத நபர், ஆனால் கல்யாணம் மேலே நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர். நிறைய சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணியிருக்காரு. இந்த ஹீரோ மெட்டீரியல்னு சொல்றதுக்கு தகுதியா தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு உதவி பண்ணுறது, கொரோனா காலகட்டத்திலையா இருக்கட்டும், அதுக்கப்புறமா நடந்திருக்கக்கூடிய வெள்ளம், அந்த மாதிரி சூழ்நிலையில மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதை இவங்க மட்டும் சொல்லலை, நிறைய பேர் இவருடைய நெருங்கிய நட்பு வட்டங்கள் சபரி இப்படிப்பட்ட பையன்தான், சபரி ரொம்ப நல்ல பையன், மற்றவங்களுக்குனா உதவி பண்ணுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள இருக்கிறது அவருடைய கேரக்டர் கிடையாது, வெளியிலையுமே அந்த மாதிரி தான் அவர் பிஹேவ் பண்ணிக்குவாராம். மற்றவங்களுக்கு உதவி பண்றது, மற்றவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா வந்துட்டு ஏதோ செய்யறது. அதுக்கப்புறமா முக்கியமா பாத்தீங்கன்னா, எப்படி பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள தேவையான நேரத்துல நீ கத்த மாட்டேங்கிற, சண்டை போட மாட்டேங்கிறன்னு சொன்னாலுமே அவர் வெளியிலயுமே இப்படிதான் பண்ணுவாராம். அமைதியாவே இருப்பாராம். ஏதோ ஒரு இடத்துல மட்டும் தான் கோவத்தையே வெளிப்படுத்துவாராம். நிறைய ஆன்மீக பற்று இருக்கா, அதனாலேயே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாவே அவருக்கு கிடையாதாமா. அதே மாதிரி அவர் எந்த அளவுக்கு ஷோ பண்ணியிருக்காரோ, யார்கிட்ட பேசினாலும் எல்லாருக்குமே இப்ப சபரியே தெரியும். சபரியை தெரியாத நபர்கள் இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.